அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 2ல் துணைப்பாட பகுதியில் வறுமையிலும் நேர்மை இதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் வினாக்களுக்கு விடையளிக்கையில் என்ன கேட்டிருக்காங்க? பசியால் வாடிய ஊர் மக்களுக்கு பணக்காரர் எவ்வாறு உதவினார்னு இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாமா? அதாவது இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். பஞ்சம் காரணமாக ஊரில் உள்ளவர்கள் நல்ல உள்ளம் படைத்த பணக்காரர் ஒருவரிடம் பசியால் வாடும் தங்கள் குழந்தைகளுக்கு உதவும்படி வேண்டினர். குழந்தைகள் ஊரில் பசியால் யாரும் வாடக்கூடாது என்பதற்காக பணக்காரர் ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை கிடைக்குமாறு தன் வீட்டிற்கு வெளியே தினமும் கூடையில் தேவையான அளவு கொழுக்கட்டைகளை வைத்தார். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்த கேள்விக்கு போகலாமா? அடுத்த கேள்வி பாருங்க, சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாதுன்னு இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே இருக்கு. சிறுமி இளவேனில் தினமும் கூடையில் இருந்த கொழுக்கட்டையை எல்லாரும் எடுத்து சென்றது போக மீதி இருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்வாள். ஐந்தாம் நாளும் அப்படியே நடந்தது. எஞ்சியிருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு ஐந்தாம் நாளும் அப்படியே இருந்தது. எஞ்சியிருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றாள். இவை எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார் பணக்காரர். அந்த கொழுக்கட்டையை சாப்பிடுவதற்காக இரண்டாக பிட்டபோது அதன் உள்ளிருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்தது. உடனே அம்மா கூறியபடி சிறுமி கொழுக்கட்டையை கொடுத்தவரிடம் தங்க காசை கொடுத்தாள். இந்த தங்க காசு உனது நேர்மைக்கும் பொறுமைக்கும் நற்பண்புக்கும் நான் கொடுக்கும் பரிசு. இந்த மாதிரி நேர்மைக்கும்ங்கிறத சேர்த்து எழுதிக்கிங்க. இந்த தங்க காசு உனது நேர்மைக்கும் பொறுமைக்கும் நான் நற்பண்புக்கும் நான் கொடுக்கும் பரிசு. மகிழ்ச்சியுடன் இதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல் என்றார் பணக்காரர். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, சிந்தனை வினா பகுதியில் வறுமையிலும் நேர்மை என்னும் கதையில் சிறுமியின் இடத்தில் நீயாக இருந்தால் என்ன செய்திருப்பாயின்றது. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை வறுமையிலும் நேர்மை என்னும் இடத்தில் நான் இருந்தால் சிறுமி இளவேனில் போல தங்க காசை பணக்காரரிடமே கொடுத்திருப்பேன். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, கற்கண்டு பகுதியில் இலக்கண பகுதியில் பெயர்ச்சொல் வினைச்சொல் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?